ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் சங்கீத புஸ்தகத்திலே 23ஆம் சங்கீதத்திலிருந்து 27ஆம் சங்கீதத்தை தியானிக்க இருக்கிறோம். 23ஆம் சங்கீதம் அனைவருக்கும் தெரிந்ததான சங்கீதம். தாவீது எழுதியது. அவர் கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். என்னை கர்த்தர் புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே நடத்துகிறவராக இருக்கிறார் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, என் ஆத்துமாவை தேற்றுகிற தேவன் அவர், என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறவராக இருக்கிறார். எனவே நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருப்பேன். தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். மாத்திரமல்ல, என் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். என் தலையை எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பும்படியாக செய்கிறார் என்பதாக கூறுகிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்படியாக இருக்கிறது. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறார். இந்த 23ஆம் சங்கீதத்தில் இருக்கிற 6 வசனங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தாவீது 6 விதமான காரியங்களிலே நான் குறைவுபடவில்லை என்று கூறுகிறார். முதலாவதாக, எனக்கு ஒரு அமைதலான வாழ்வு உள்ளது, எனக்கு அமைதிக்கு குறைச்சல் இல்லை என்பதாக இரண்டாம் வசனத்திலே கூறுகிறார். மூன்றாம் வசனத்திலே என் ஆத்துமா தேற்றப்படுகிறது, என்னுடைய ஜீவனுக்கு என்றைக்குமே குறைவில்லாமல் இருக்கிறது என்பதாக கூறுகிறார். அதே மூன்றாம் வசனத்திலே என்னை தேவன் நடத்துகிறார், அவருடைய நடத்துதலுக்கு குறைவில்லாமல் என் வாழ்க்கையிலே காணப்படுகிறது என்பதாக கூறுகிறார். நான்காம் வசனத்திலே என்னுடைய பாதுகாப்பிற்கு எந்த விதமான குறைச்சலும் இல்லை, தேவனுடைய கோல் தடி என்னை தேற்றுகிறதாக இருக்கிறது என்று கூறுகிறார். ஐந்தாம் வசனத்திலே எனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தேவன் தருகிறார், ஆசீர்வாதங்களிலே குறைச்சல் இல்லை, என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக கூட தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று கூறுகிறார். ஆறாம் வசனத்திலேயும் கூட என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் எனக்கு நன்மையும் கிருபையும் தொடர்கிறது என்பதாகவும், நான் கர்த்தருடைய வீட்டிலேயும் சென்று நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பேன் என்பதாகவும் கூறுகிறார். உண்மையிலே மாத்திரமல்ல, மறுமையின் வாழ்க்கைக்கும் தேவன் எந்தவித குறைச்சலும் இல்லாமல் என்னை நடத்துகிறார் என்பதாக தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 24ஆம் சங்கீதத்தின் ஆரம்பத்திலே சங்கீதக்காரன் தாவீது பூமியும் அதன் நிறைவும் நாம் காண்கிற யாவும் பூமியில் உள்ள குடிகளும் கடல்களுக்கு மேலாக தேவன் அஸ்திபாரப்படுத்தின காரியங்களும் அவருடையவைகளாக காணப்படுகிறது என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவைகள் தேவனாலே உண்டாக்கப்பட்டவைகளாக இருக்கிறதுனாலே தேவன் கடல்களுக்கு மேலாக அதை அஸ்திவாரப்படுத்தி அதே போல நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்திருக்கிறதுனாலே அது தேவனுக்கு உரியதாக காணப்படுகிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனத்திலிருந்து நாம் ஆறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, யார் உம்முடைய பர்வதத்திலே ஏறுவான், யாருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான் என்ற கேள்வியை எழுப்புவதோடு அல்லாமல், கைகளில் சுத்தமாக இருந்து தன்னுடைய இருதயத்திலே மாசில்லாமல் தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமல் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 15ஆம் சங்கீதத்திலேயும் இதே போன்ற ஒரு கேள்வியை அவர் எழுப்பினதை நாம் காணக்கூடும். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டதான மனிதன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை, தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியை பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அதாவது யாக்கோபாக நாம் காணப்பட்டோம் என்றால், தேவனுடைய பிள்ளையாக இருந்தோம் என்று சொன்னால், அவரை தேடுகிறவர்களாக நாம் காணப்பட்டோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்திற்கு குறைவிராது என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். 7ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வருகிறதான வேளையிலே, அந்த ராஜாவுக்கு முன்பாக வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கும்படியாக அப்படி செய்யுங்கள் என்பதாக கூறி, யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமம் உள்ள கர்த்தர், யுத்தத்திலே பராக்கிரமம் உள்ள கர்த்தர், அவர் சேனைகளின் கர்த்தர், அவரே மகிமையின் ராஜா என்று சொல்லி தேவனை, எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவனை உயர்த்துகிறார் சங்கீதக்காரனாகிய தாவீது. 25ஆம் சங்கீதத்திலே, கர்த்தாவே உம்மிடத்திலே என் ஆத்மாவை உயர்த்துகிறேன், நான் உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்படாதபடி செய்யும், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லி, நான் தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவனாக காணப்படுகிறேன், அதனால் நான் வெட்கப்படக்கூடாது என்பதாக ஆண்டவரிடத்திலே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அது மாத்திரமல்ல, 4ஆம் வசனத்திலிருந்து அவர் 7ஆம் வசனத்தில் உள்ளதான பகுதிகளிலே வாசிக்கும் பொழுது தேவனை நோக்கி கூப்பிடுகிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது, ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு காண்பியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நான் நாள் முழுவதும் துதிப்பேன், உமக்காக காத்திருக்கிறேன், உம்முடைய இரக்கங்களையும் காருண்யத்தையும் நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறது, என் இள வயதின் பாவங்களையும் மீறுதலையும் நினையாமல் உம்முடைய தயவின்படி என்னை உமது கிருபையின்படியே நடத்தும் என்பதாக அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் நல்லவர், அவர் உத்தமராயிருக்கிறார், பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை சரியான வழியிலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையை சாட்சிகள் கை கொள்கிறவர்களை அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமாக நடக்கிறது என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அதாவது தேவனுடைய நல்ல பண்புகள் எப்படியாக நம்மை நடத்துகிறது என்று கூறுகிறதான தாவீது தொடர்ந்து 11ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனத்திலே, இதற்காகவே நான் கர்த்தருக்கு பயந்து என் வாழ்க்கையிலே நடக்கிறேன், என் ஆத்துமா அவர்களை நம்பி இருக்கிறது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக காணப்படுகிறேன், அப்பொழுது அவருடைய வழி எனக்கு போதிக்கப்படும் என்று கூறுகிறதான தாவீது, எப்பொழுதும் நான் அவரையே நோக்கி கொண்டு அவரிடத்திலேயே நான் வேண்டுதல்களை ஏறெடுப்பேன், அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
16ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் முடிய சொல்லப்பட்டிருக்கிறதான வசனங்களிலே மறுபடியுமாக ஆண்டவரே என்னை நோக்கி பாரும், எனக்கு இரங்கும், என்னுடைய உபத்திரவத்தில் எனக்கு உதவி செய்யும், என்னுடைய பாவங்களை எனக்கு மன்னியும், என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும், என் துன்பத்தையும் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை மன்னித்தருளும், எனக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களை நீர் பார்த்து அவர்களுக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டும், என் ஆத்துமாவை காப்பாற்ற வேண்டும், நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஆண்டவரே, நீரே என்னை விடுவிக்கிற தேவன், உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது, நான் உமக்கு காத்திருக்கிறேன் தேவனே, இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி விடுவிக்க வேண்டும் என்பதாக ஒரு விண்ணப்பத்தை வைத்து இந்த சங்கீதத்தை தாவீது முடிக்கிறார். அதே சமயத்திலே 26ஆம் சங்கீதத்தை ஆரம்பிக்கிறதான வேளையிலேயும் கூட சங்கீதக்காரனாகிய தாவீது என்னை நியாயம் விசாரியும் ஆண்டவரே என்று சொல்லி, நான் என்னுடைய உத்தமத்திலே நடக்கிறேன், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறதுனாலே தள்ளாட மாட்டேன் என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, என்னை பரீட்சித்து சோதித்து என்னுடைய இருதயத்தையும் உள்ளந்திரியங்களையும் நீர் ஆராய்ந்து பாரும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நான் நடந்து கொள்வேன் என்பதாக அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்திலே 4ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனத்திலே, ஆண்டவரே நான் வீணரோடே உட்காராமல், வஞ்சகரிடத்திலே சேராமல், பொல்லாதவர்களின் கூட்டத்தை வெறுத்து துன்மார்க்கரை விட்டு விலகி இருக்கிறேன். நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன் என்பதாக தன்னுடைய நிலைமையை தேவனிடத்திலே தாவீது தெரிவிக்கிறார். அது மாத்திரமல்ல, 8ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனத்திலே, ஆண்டவரே நான் இப்படி இருக்கிறதுனாலே உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். என் ஆத்துமாவை பாவிகளோடு வாரிக்கொள்ளாதேயும், என் ஜீவனை இரத்த பிரியரோடு கூட வாரிக்கொள்ளாதேயும் என்பதாக அவர் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பத்தை வைக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய கைகளிலே தீவினை இருக்கிறது, வலது கை பரிதானங்களால் நிறைந்திருக்கிறது. நானோ என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டு கொண்டு என் மேல் இரக்கமாக இருங்க ஆண்டவரே என்று கேட்கிறார். என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஆண்டவரே, நீர் என்னை ஆராய்ந்து பார்த்து என்னிடத்திலே குற்றம் இருக்கிறதா என்று கண்டுபிடித்து எனக்கு அதற்கு தக்கதாக நீங்க பதிலை தாங்க ஆண்டவரே. நான் துன்மார்க்கரை போல அல்ல, மற்றவர்களைப் போல நான் தீமையான காரியங்களை செய்யவில்லை, அதை பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை என் வாழ்க்கையிலே தாங்க ஆண்டவரே என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஜீவியம் எப்படியாக இருக்கிறது, தேவனுக்கு முன்பாக ஒரு பரிசுத்த வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா என்ற காரியங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க, மாத்திரமல்ல, நம்மை ஆசீர்வதிக்கவும் நம்மை சரியான வழியிலே நடத்தவும் அது நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. சங்கீதக்காரன் இன்னொரு இடத்திலே கூறுகிறது போல, வேதனை உண்டாக்குகிற வழி என்னிலே உண்டோ என்று சொல்லி என்னை ஆராய்ந்து பாருங்க ஆண்டவரே என்று கேட்பது போல நாமும் கேட்போம். ஆண்டவர் நம்மை செம்மையான வழியிலே நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். 27ஆம் சங்கீதத்திற்குள்ளாக வரும் பொழுது தாவீதுக்கு தேவனுக்கு மேல் ஒரு நம்பிக்கை அதிகமாகிவிட்டது. அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் இரட்சிப்பும் என் வெளிச்சமுமாக இருக்கிறார், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். என் ஜீவனின் பெலனாக அவர் இருக்கிறார், நான் யாருக்கும் அஞ்ச மாட்டேன். என் சத்துருக்கள், என் பகைஞர்கள், பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க நெருங்குகிறார்கள், ஆனாலும் அவர்கள் இடறி விழுகிறார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் நான் அதிலே நம்பிக்கையாக இருக்கிறேன். ஏனென்றால் என் தேவன் எனக்கு அரணாக, எனக்கு துணையாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து, நான் கர்த்தரிடத்திலே ஒன்றை கேட்டேன், அதையே நாடுவேன். அது என்னவென்றால், அவருடைய ஆலயத்திலே நான் ஆராய்ச்சி செய்யும்படியாக ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்குவதையே நாடுவேன். தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேலே உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இப்பொழுதும் என் சத்துருக்களுக்கு முன்பாக என் தலை உயர்த்தப்பட போகிறது. அதிநிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். தொடர்ந்து 7ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனத்தை நாம் நோக்கி பார்க்கிறதான வேளையிலே மறுபடியுமாக தாவீதுக்கு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆண்டவரே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு தாங்க. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே நான் தேடுகிறேன். உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும் ஆண்டவரே என்று அவரிடத்துல கேட்கிறார். இது மாத்திரமல்ல ஆண்டவரே, என்னுடைய தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை சேர்த்துக் கொள்வீர். உமது வழியை எனக்கு போதியும், என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையிலே நீர் என்னை நடத்த வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே ஒரு ஜெபத்தை வைக்கிறார். என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாமல் பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறதான வேளையிலேயும் என்னை நீர் பாதுகாக்க வேண்டும் என்பதாக ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாமல் இருந்திருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கே காத்திருந்து அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றுவார், இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாக நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.